பரணியும் பூசமும் சேர்க்கப்பட்டால் எல்லா சௌபாக்கியங்களும் ஏற்படும் என்று ஜோதிட விதியில் உள்ளது. என்னடா இது, ரஜ்ஜு பொருத்தம் கிடையாது, வத நட்சத்திரமாகும், இதை எப்படி பொருத்தமாக சொல்ல முடியும்? இந்த சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். ஜோதிட நூலில் சில விஷயங்களை விதிகளாக சொல்லும் பொழுது அதை விளக்கம் கொடுக்க மாட்டாங்க. ஏன் சொன்னோன்னா விளக்கம் கொடுக்க மாட்டாங்க. அதை நாம் தான் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பரணியும் பூசமும் சேர்க்கப்பட்டால் எல்லா சௌபாக்கியங்களும் ஏற்படும் என்பது இந்த காலவிதான பத்ததி என்ற இந்த நூல் சொல்லுது. இதுதான் உங்களுடைய முகூர்த்தங்களை பற்றி சொல்லக்கூடியது. முகூர்த்த விதானங்களிலிருந்து என்னென்னலாம் முக்கியமாக முகூர்த்தங்கள் வருகிறது என்பதை சொல்லக்கூடியது. அடுத்தது 10 பொருத்தங்களை விளக்கமாக சொல்லக்கூடிய நூல் இதுதான். எந்தெந்த பொருத்தங்கள் எவ்வாறெல்லாம் வரும் என்று சொல்லக்கூடியது. அதில் தான் இந்த வார்த்தையை சொல்றாங்க, பரணியும் பூசமும் சேர்க்கப்பட்டால் எல்லா சௌபாக்கியமும் ஏற்படும் என்று. அது ஏன் சொன்னாங்க? முக்கியமாக அவர்கள் சொன்னது அடிப்படையாக மாகேந்திர பொருத்தம் இவைக்கு உண்டு. இந்த 2 நட்சத்திரங்களுக்கும் மாகேந்திர பொருத்தம் என்பது உண்டு. ரஜ்ஜு பொருத்தம் இல்லாவிட்டாலும் ராசி அதிபதி பொருத்தம் இருந்தால் திருமணம் செய்யலாம் என்று ஒரு கருத்து உண்டு. அதே போல மாகேந்திர பொருத்தம் இருந்தாலும் திருமணம் செய்யலாம். இந்த 2 நட்சத்திரங்களில் பூசம் இருக்கக்கூடிய சந்திரன் யாரையும் பகைத்துக் கொள்ளப் போவதில்லை. எனவே ராசி அதிபதி பொருத்தமும் இதற்குள் வந்துவிடும். அதே நேரம் மாகேந்திர பொருத்தமும் இதில் இருக்கும். இதனால் மாகேந்திர பொருத்தமும் ராசி அதிபதி பொருத்தமும் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ரஜ்ஜு பொருத்தம் இல்லாவிட்டாலும் திருமணம் சேர்க்கலாம் என்றுதான் ஜோதிட நூல் சொல்லுது. நீங்க அதிகமாக இந்த விஷயத்துல பயப்பட வேண்டாம். ரஜ்ஜு இல்லாட்டினா பயப்பட வேண்டாம். வேறு விதிவிலக்குகள் நிறைய உண்டு என்பதை புரிந்து கொள்ளுங்க. விதிவிலக்குகள் உண்டு, அதன்படி திருமணம் செய்யலாம். இந்த நூல்லையே எவ்வளவோ விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நான் அடிக்கடி சொல்லும் போது புரிந்து கொள்ளலாம். மிக்க நன்றி.